வணக்கம். இந்த வாரத்துக்கு தேவையான பூக்கள்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க எங்க வீட்டில். ஸோ அதை நான் அதை எல்லாத்தையும் வந்து நான் கலர் கலராக தனியாக பிரித்து வச்சுட்டு இருக்கேன். அண்ட் இந்த ஒர்க் எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒர்க்கும் கூட. சமைக்கிறதை விட இந்த ஒர்க் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதுவும் நான் ரொம்ப விரும்பி பண்ணிட்டு இருக்கேன். இது தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு நான் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடுவேன். ஒன் வீக் வந்து சாமி கும்பிட்றதுக்கு வந்து நான் பயன்படுத்திக்குவேன். பாருங்க, பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்ட்டு. எவ்ரி வீக் இதே மாதிரி தான் இந்த மெத்தடில் தான் நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணுவேன். இப்போ வந்து நம்ம ஒரு பாக்ஸில் வந்து இதை வந்து ஸ்டோர் பண்ண போகிறோம். ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸில் தான் ஸ்டோர் பண்ண போகிறோம். இப்போ பாருங்க, இந்த பாக்ஸில் வந்து நான் இந்த காட்டன் துணியை வந்து நான் பயன்படுத்துகிறேன். இப்போ பசங்களுக்கு லஞ்ச் டவல் அந்த மாதிரி கொடுத்து அனுப்புவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு டவல் தான். அதை வந்து நான் ரெண்டாக மடித்து உள்ள அந்த பாக்ஸில் வச்சுட்டு இப்போ அந்த பூ எல்லாத்தையும் நான் வந்து அதில் எடுத்து வைக்க போகிறேன். ஏன் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய ஈரத்தன்மையில அந்த டவலில் வந்து உறிஞ்சிரும். அதனால நம்ம வந்து நம்மளோட பூக்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுறேன். ஸோ இந்த மெத்தட் ரொம்பவே நல்லா இருக்கு. அண்ட் பூக்களுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக மெயின்டைன் ஆகுது. அதனால நான் இதே மெத்தட் தான் நான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். வெள்ளி, செவ்வாய் அண்ட் எனி அதர் டே எனக்கு என்னைக்கு பிடிக்குதோ அந்த டேல வந்து நான் சாமி கும்பிட்றதுக்காகவும், அதே சமயம் நான் வந்து வீட்டில் வாசல்ல இந்த இடத்துலலாம் வந்து பூ வந்து அரேஞ்ச் பண்ணி வைப்பேன். அதுக்காகவும் நான் கொஞ்சம் இந்த மாதிரி பூக்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். ஒரு வாரத்துக்கு தேவையான பூக்கள் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். அது எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒர்க்கு. இதோட சேர்ந்து அந்த சாமந்தி பூவும் வாங்கியிருக்கோம். ஸோ அதை எல்லாத்தையும் அது மேலேயும் கொட்டிட்டு அது மேல ஒரு டவல் போட்டு நம்ம வந்து வச்சுக்க போறோம். ஸோ that அதனால வந்து அந்த ஃப்ரிட்ஜில் இருக்க காற்று வந்து அந்த பூல வந்து போகாம அந்த ஈரத்தன்மை வந்து அந்த மேல இருக்க டவல் வந்து உறிஞ்சிடும். அதுதான் காரணம், வேற ஒன்றும் இல்லை. இப்ப பாருங்க, இந்த சாமந்தி பூ எல்லாத்தையும் நான் வந்து அதே பாக்ஸ்ல ஸ்டோர் பண்ணிக்கிறேன். இப்போ இது மேல வந்து ஒரு சின்னதா ஒரு டவல் வந்து போட்டு அந்த பூவையும் வந்து நான் மூடி வச்சிட போறேன். லஞ்ச் டவல் மாதிரி இருக்கக்கூடிய டவலை வந்து நம்ம வந்து பயன்படுத்திக்க போறோம். இப்போ சிலர் வீட்டுல வந்து இந்த காட்டன் வேஷ்டிலாம் இருக்கும் பாத்தீங்களா, அது கூட நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம்.